அப்போ அந்த சீரண மண்டலத்தை அன்றாடம் சரி செய்கிறதுக்கு வந்து இந்த கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது தவிர வாய்வுனாலேயோ இல்லை தொடர்ந்து நம்ம சரியாக உணவுகளை நேரத்தில் சாப்பிடாதனாலேயோ ஏற்படக்கூடிய வயிற்று புண்களை குணமாக்குறது கூட புதினாக்கு வந்து அந்த பயன் உண்டு. ஸோ அதனால் புதினா சட்னியும் கொத்தமல்லி சட்னியும் மாறி மாறி இருக்கலாம். இப்போ வாரத்துக்கு 6 நாள் நம்ம சட்னி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு நாள் தேங்காய் சட்னி வைக்கலாம், 2 நாளைக்கு வெங்காய சட்னி வைக்கலாம், 2 நாள் புதினா சட்னி வைக்கலாம், இன்னொரு நாள் வந்துக்கு கொத்தமல்லி சட்னி வச்சுக்கலாம். இதுலேயும் சரி நிறைய காரம் சேர்க்கிறது. சில பேர் வந்து ரொம்ப வதக்கிடுவாங்க. அப்படி ரொம்ப வதக்காமல் ஓரளவுக்கு அதனுடைய பச்சையம் வந்து அதனுடைய பசுமை தன்மை இருக்கிற மாதிரி புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே சட்னியை வந்து சாதத்துக்கும் நம்ம போட்டு சாப்பிடலாம், மோர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் இந்த புதினாவையும் நம்ம கொத்தமல்லியும் பயன்படுத்த முடியும்.